இந்த கிரேவி சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் வச்சு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். மிக்சி ஜாரில் நாலு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து நாலு நாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு பல்லுக்கு பூண்டு வச்சுருக்கேன். கூடவே ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு இருபது பீஸுக்கு மேலே முந்திரி, ஒரு டீஸ்பூன் கசகசா எடுத்து தண்ணியில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஓரளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இப்போ இது கூடவே நம்ம சேர்த்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. அதே போல் மூடி வச்சு வச்சு கிளறுங்கம்மா. நான் வந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு மூடி வச்சு கிளறி கிளறி எடுத்திருக்கேன். இப்போ வந்து வெங்காயத்தோட வாசனை ஃபுல்லாக போயிட்டுருக்கோம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நல்லா கலந்து விடுங்கம்மா. மசாலா சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் இதையும் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கம்மா, எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு நல்லா திரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி வந்து இதுக்கு மேலே சேர்க்காதீங்க. இப்போ வந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு மீடியமான தீயில மூடி வைக்கலாம். நடுவில் எடுத்து கலந்து கலந்து விடுங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மெத்தி, பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் கிரேவி ரெடி.